என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சற்று நேரம் பேசுவதற்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறுவதை ஒரு முறை முழுவதுமாக கேள். கேட்டால் உன் உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியடையும். என் வாக்கு என்றும் தவறியதே இல்லை. குழந்தையே, கலங்காதே, நான் இருக்கின்றேன். மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்பொழுது நடக்கிறது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காகவே ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் வருவேன். குழந்தையே, தவறு செய்பவர்களை விட அதனை நின்று அமைதியாக வேடிக்கை பார்ப்பவர்களே மிகவும் கொடூரமானவர்கள். அவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. வாழ்க்கையில் அனைத்தையும் அனுசரித்து கொண்டு போனாலும் கடைசியில் கிடைப்பது என்னவோ வலிகளும் வேதனைகளும் மட்டும்தான். என்னை நீ எங்கேயும் தேடாதே, நான் உன் உள்ளத்தில்தான் இருக்கின்றேன். உனது இப்போதைய நிலையை கண்டு துவண்டு போகாதே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எதற்கும் நீ கவலைப்பட தேவையில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான் போல் வாழ வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நிராசையாக போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்கின் மீது ஆசை வை. குழந்தையே, நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என்ன நினைக்கின்றாயோ அதுவும் நிச்சயம் நடக்கும். துன்பங்களை அனுபவித்த காலங்களை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடங்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. கூடிய விரைவில் நற்செய்தி உன்னை தேடி வரும். என்னை முழுவதுமாக நம்பு. உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும்.
என் பார்வையும் கவனமும் எப்பொழுதும் உன் மீதுதான் இருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் காத்திரு. நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. அதனால் நீதான் கவனமாக இருக்க வேண்டும். கெட்டவர்கள் என்று உன் மனம் சொல்கிறது என்றால் உடனே அவர்களிடம் இருந்து விலகி வந்துவிடு. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. நாம் இருக்க பயமேன்?